ஆடி மாதம் என்றாலே ஆன்மீகத்தின் மகத்துவம் நிறைந்த அந்த அம்பிகைக்கு பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இதில் மிகவும் சிறப்பு ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் கடமையை செய்வேன், பலனை எதிர்பார்க்க மாட்டேன் என்று கண்ணியமாக செயல்படக்கூடிய என் கன்னிராசி யூடியூப் சேனல் நேயர்களே, இந்த மாத கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் நல்ல மாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். எண்ணிய காரியங்கள் எல்லாம் சரியாக நடக்கும். எதிர்ப்புகள் இருந்தாலும் எதிரிகள் உங்களை ஜெயிக்க முடியாது. புதிய தொழில் துவக்கம், தொழில் வணிகம், வர்த்தகம், real estate, online business, commission agency, கூட்டுத் தொழில், electrical and electronical, jewel business, agriculture என பன்முகத்துறையில் பணப்புழக்கம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக அதிகரிக்கும். கவனமாக திட்டமிட்டு செயல்படுவது மிக நல்லது. எதிர்ப்புகள் அதிகரிக்கும். சூழ்ச்சியை முறியடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் வளர்ச்சியை கண்டு சிலர் பொறாமை கொண்டு இடையூறு விளைவித்தாலும் உங்கள் திறமையின் மூலம் பதவியை தக்க வைத்துக் கொள்ளலாம். இடமாற்றம் ஏற்படும். புதிய பதவி உயர்வு கிடைக்கும். அரசு சம்பந்தமான காரியங்களில் இருந்த நிலுவரியான விஷயங்களெல்லாம் இந்த மாதத்தில் ஈடேறும். அரசு வேலைக்கு முயற்சி செய்வதற்கு அரசு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் மூலம் ஆனந்தம் பெறுவீர்கள். குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு உகந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உற்றார் உறவினரெல்லாம் ஒன்று கூடி மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி காண்பீர்கள். அரசியல், ஆன்மீக, கலை துறையினருக்கு இந்த மாதத்தில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டு உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு நல்ல பலன்கள் நடக்கும். சொத்து பிரிப்பில் உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பு தருவார்கள்.
என்னதான் நிம்மதியாக இந்த மாதம் இருந்தாலும் திடீர் உடல் ரீதியான பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். தாயார் வழியில் செலவுகள் கூடும். தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். பண விரயங்கள் ஏற்பட்டாலும் சமாளிக்கும் திறமையை என்றைக்கும் உங்களுக்கு துணை இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் முழுமையாக இருக்கும் பொழுது மகாலட்சுமிக்கு குங்கும அர்ச்சனை செய்வதும், எலுமிச்சை மாலை சாற்றுவதும், சிறு குழந்தைகளுக்கு பிடித்த இனிப்பு பண்டங்கள் வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு மிக நல்ல பலங்களை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபதியும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் பக்கபலமாக இருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.